எக்கட்டேரியன் என்று சொல்கிறீர்கள், முட்டை சாப்பிடுவது சைவம் என்று சொல்கிறீர்கள். இப்போ இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிரசித்தியாகி போயிடுச்சு இந்த உலகத்துல. முட்டை கூட சைவமாயி போச்சு. நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன், கசாப்பு கடையிலே ஒரு ஆடை அப்படியே தோல் உரித்து தொங்க விட்டு வைக்கிறார்கள். அந்த ஆட்டுடைய மாமிசத்தை ஒரு 100 பேர் வாங்கிட்டு போறாங்க. 100 பேர் அவங்க வீட்டுல வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு கொலை, அந்த ஒரு ஆடு, அந்த ஒரு கொலை பாவத்தை 100 பேர் பங்கிட்டு கொண்டார்கள். அந்த கசாப்பு கடைக்காரனும் சேர்த்து ஒரு 101 பேர் பங்கிட்டு கொண்டார்கள். ஆனால் ஒரு முட்டை இருக்கிறது தெரியுமா? அந்த ஒரு முட்டை என்கிற அந்த ஒரு உயிரை நீ ஒருவனே பங்கிட்டு கொண்டு கொலை செய்து அதை நீ உண்கிறாய். பிளஸ் கருக்கலைப்பு, அது மாசமா இருக்குது, அதை நீ அப்படியே போட்டு தோசைக்கல்ல ஆம்லேட்டை போட்டு சாப்பிடுற. நான் இன்னொன்னு கேட்கிறேன், ஒரு நாளைக்கு நீ ஒரு ஆம்லேட்டை சாப்பிடுற, 4 ஆம்லேட் சாப்பிடலையா? அப்ப 4 கொலை 4 கருக்கலைப்பு எனும் பொழுது எவ்வளவு பெரிய கர்மாவாக ஆகி போகிறது. இதை எக்கட்டேரியன் என்று சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்கிறாய். முட்டை ஒருபோதும் சைவமாக ஆகாது, இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எக்கட்டேரியன் என்பதெல்லாம் நான்சென்ஸ். வெஜிடேரியன், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் வேகன், அதுதான் சிறந்தது.